Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நாட்டுக்கறி மிளகு வறுவல். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் நாட்டுக்கோழி 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக 1/2 kg தான் எடுத்தேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அரைச்ச வெங்காயம் எடுத்திருக்கேன், பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சிட்டேன், கொத்தமல்லி புதினாவும் கலந்து எடுத்திருக்கேன். இது வந்து சீரகப்பொடி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாய் 2 அரிஞ்சு கீரல் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு. நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சு தேவையான அளவு உங்களுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கிட்டத்தட்ட 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு உள்ளே போடுங்க. கருவேப்பிலையை போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை முதல்ல போடுங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் கீரல் போட்டு வச்சுருக்கோம்ல அதையும் உள்ளே போட்டுட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. நம்ம மீடியம் சைஸில் ஒரு சின்ன வெங்காயம் நேராக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்திக்கோங்க. சேர்த்தி வச்சுட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் ரெண்டையும் சேர்த்து வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வந்த உடனே இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுந்து ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு விழுதையும் ஆட் பண்ணிவிட்டு அதனோட இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி புதினா தழையில் கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மறுபடியும் ஒரு டைம் நல்லா வணக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல நாட்டுக்கோழி சிக்கன், அதை எடுத்து அப்படியே நல்லா போட்டு ஒரு அதனோட கலர் வந்து கொஞ்சம் ஒயிட்டிஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மறுபடியும் வணக்கி விடுங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றணும். தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேகிற அளவு தெரியும்ல, அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 3 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி அளவு பத்தலை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த மூடி வச்சு நல்லா மூடி வைங்க. நல்லா குக்காகி வெந்து வந்ததுக்கப்புறம் வர வரைக்குமே நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா குக்காகி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து தனியாக மிளகுத்தூள் வந்து அரைச்சி வச்சுருக்கோம், பெப்பர் தூள். அந்த பெப்பர் தூள் வந்து 3 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். போட்டு நல்லா அதை கலக்கி விட்டுறேன். கலக்கி விட்டுட்டு மறுபடியும் இந்த மிளகுத்தூள் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. மறுபடியும் இறக்கி விடுற ஸ்டேஜில் மறுபடியும் உங்களுக்கு தேவைப்பட்டால் மறுபடியும் போட்டுக்கோங்க.
நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா அந்த திக்கான ஸ்டேஜ் வரும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு தனியாக இந்த மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜ் வந்தோன்னே நம்ம பேலன்ஸ் இருக்க அந்த கொத்தமல்லி புதினா லைட்டாக மேலே தூவி விட்டு எடுத்துருங்க. சுவையான நாட்டுக்கோழி ரெடி ஆயிருச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். வாவ், செம்ம.